வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை. செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி. தலைப்பு: ஓர் உலகம். மனித இனம் வாழ்வதற்கு ஒரே உலகம்தான் இருக்கிறது. மனிதனுக்கு தேவையான நீரை வழங்குவதற்கு கடல் ஒன்றுதான் உள்ளது. எல்லோரும் மூச்சு விடுவதற்குரிய காற்றும் ஒன்றுதான் உண்டு. உயிர்கட்கு எல்லா வகையிலும் ஆதாரமாக இருக்கக்கூடிய சூரியனும் ஒன்றுதான். இந்த நான்கில் ஒன்றையுமே மனிதன் செய்தது இல்லை. மேலும் உலக விரிவான மனித சமுதாயத்தில் வாழும் மக்கள் அனைவரும் தங்கள் அறிவின் திறமையாலும் உடல் உறுப்புகளின் செயல் திறமையினாலும் உற்பத்தி செய்து கொடுக்கும் பொருட்களின் மூலம் மனிதகுலம் மொத்தமும் வாழ்ந்து வருகிறது. இவ்வாறே ஒவ்வொருவருடைய தினசரி வாழ்க்கையும் அமைந்து உள்ளது. மனிதன் பிறக்கிறான், சிறிது காலம் வாழ்கிறான், பின்னர் இறந்து விடுகிறான். வாழும் காலத்தில் குடல் ஜீரணிக்கக்கூடிய அளவுக்கு மேலாக உணவை உட்கொள்ள முடியாது. உடல் சுமக்கும் அளவுக்கு மேலாக உடைகளை அணியவும் முடியாது. நின்றால் 9க்கு 9 அங்குலம் பூமி, படுத்தால் 1.5 அடிக்கு 6 அடி அளவு நிலம், உட்கார்ந்தால் 3 அடிக்கு 3 அடி தரை. இதற்கு மேல் எவராலும் அனுபவிக்கவும் முடியாது. எவ்வளவுதான் ஒரு மனிதன் சம்பாதித்து இருப்பு வைத்திருந்தாலும் இறக்கும்போது அவற்றில் ஒரு துளியை கூட எடுத்துக்கொண்டு போகவும் முடியாது. அருட்தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.